இவ என்ன எங்க கிளம்பிட்டு இருக்கா? ஒருவேளை என் அம்மா வீட்டுக்கு போறாளோ? இன்னைக்கு எதுவும் ஃபங்க்ஷனும் கிடையாதே. நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட ஒன்றும் சொல்லாம கிளம்புறா. சரி, எங்கனாலும் போனாலும் நம்மகிட்ட சொல்லிட்டு தானே போவா. வரட்டு, கேட்டுக்கலாம். என்ன தாயும் மோனும் எங்கேயும் கிளம்பிருக்கிய? அப்பமே வச்சு நானும் பார்த்துருக்கேன். பூ வச்சா பொட்டு வச்சா கிளம்பி இப்போ மோளுக்கு பவுடர் அடிக்கா. எங்கதான் கிளம்பிட்டிய?
நீங்க இன்னும் கிளம்பலையா? அன்னைக்கு ஃபங்க்ஷன் வீட்ல ஏன் நீங்க கிளம்பாம இருக்கீங்க?
நாங்களாம் வரலப்பா, நீங்க வேணா போயிட்டாங்கப்பா. நானும் மேக்கப்லாம் போட்டு கிளம்பணுன்னே தாயும் மோளும் சேர்ந்து உங்க அம்மா வீட்டுக்கு போறீங்களான்னு நான் நினைச்சேன்.
அந்த நினப்பு வேற உங்களுக்கு இருக்குதாங்க. அங்க பிரியாணியா? முத கிளம்புற வழியை பாருங்க.
அப்பா வேணாம், போ போ.
எங்க கல்யாண வீட்டுக்கா? நான் வரல, நீ வேணா உங்க அம்மா கூட போயிட்டு வா.
ஆமா.
என்ன வரல வரலன்னு சொல்லிட்டு மொத ஆளா வந்தாச்சு.
சரி சரி, பிரியாணின்னு வேற சொன்னா வண்டியில இருந்து சீக்கிரம் ஏறு, இப்ப பிரியாணி காலி ஏற போகுது, போவோம். இங்கே சாப்பிடு.
என்ன சாப்பிடாம இருக்கீங்க? என்ன சாப்பிட வேண்டியது தானே?
நீ என்னன்னு சொல்லி என்ன கூப்பிட்டு வந்தா?
என்ன பிரியாணி என்ன?
ஆனா இங்க என்ன வச்சிருக்காங்க? சாம்பார் ஊத்துறாங்க.
65 இருக்கு, மட்டன் குழம்பு இருக்கு, வேற என்ன வேணும்? சாப்பிட வேண்டியது தானே. அப்படி இல்லைன்னா எந்திரிச்சு போங்க.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், நான் சாப்பிடுறேன்ப்பா. வேற வீட்டுக்கு போனா நீ ரசம் வச்சிருப்பா.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா. நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நாட்டுக்கோழி போடுறோம்னு சொல்லிவிட்டு போண்டா கோழியை போட்டாங்கடா. நம்ம ஏமாந்துட்டோம்டா.